வணக்கம் Mangayar Ulagam. நான் உங்கள் சரசா சங்கர். நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? இது விவே விவேகானந்தர் ராக்கு, திருவள்ளுவர் சிலை, கண்ணாடி பாலம்லாம் எல்லாம் போயிட்டு வந்து திரும்ப ரிட்டன் போட்டுக்கு வரும்போது நம்ம பெரிய க்யூவில் நிற்க வேண்டியிருக்கு. அப்போ கொஞ்சம் தூரம் ஃபுல்லாக கடல் ஓரமாக இருக்கும். அடுத்து கொஞ்சம் இந்த மாதிரி ஓரத்தில் சைட் வியூ மாதிரி வச்சுருக்காங்க. தண்ணி, அதில் நிறைய குட்டி குட்டி மீன். இது நீர்க்கோழிங்க. அது எவ்வளோ குட்டி மீன் தெரியுது பாருங்கள். பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பிள்ளைங்க ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு அந்த டைம் பாஸ் ஆகுது. வெயிலில் வர வெயில் நம்ம வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்குது. எல்லாம் என்ஜாய் பண்ணுறாங்க. இந்த நீர்க்கோழி பார்க்க வித்தியாசமாக இருந்ததுங்க. உள்ளே போயிட்டு மீன் மீன் கிடைக்கல, திரும்ப மேலே வருது, அகைன் திரும்ப உள்ளே போகுது. இது மாதிரி மாற்றி மாற்றி போயிட்டே இருந்துச்சு. ஒரு சைடு பார்த்திங்கன்னா அந்த நாரை அது வெயிட் பண்ணுது மீனுக்காக. அந்த மக்கள் அந்த இடத்துல அந்த பிளாஸ்டிக் போட்டுருக்க பாருங்களேன், எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது. ஒரு நீட்டாக வச்சுக்க தெரியாமல் மேலேருந்து சாப்பிட்டுட்டு அந்த வாட்டர் can பிளாஸ்டிக்லாம் உள்ளே போட்டிருக்காங்க. இவங்கள யாரும் மாற்றவே முடியாது, தானாக மாறினா தான் உண்டு. நாங்கள் மேலே பிரிட்ஜு மேலே இதை எடுக்கிறோம், வீடியோ ஜூம் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ அந்த நீர்க்கோழி திரும்ப வெளில வரதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். உள்ளே போயிருக்கு, வந்துடுச்சு பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. வாயில் மீன் பிடிச்சிடுச்சு, தெரியுதுங்களா? கேட்ச் பண்ணியாச்சு. சூப்பராக இருந்தது. அப்படியே பக்கத்தில் வந்து ஒரு பாறையில் நண்டுங்க. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள், ஒரு நண்டு பாருங்கள். ஒரு மூணு நண்டு தண்ணிக்குள்ளே இருக்குது. இந்த ஒரு நண்டு மட்டும் அந்த தண்ணியில் இறங்கிறதுக்காக போயிட்டுருக்கு. அதுவும் அழகாக இருந்தது. அதையும் ஜூம் பண்ணி எடுத்துட்டேன். கொஞ்சம் டைம் நல்லா பாஸ் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் ஏன் நாளாகட்டும்.